கர்த்தர் தாம் செய்ய போகிற காரியத்தை ஒரு ஆபத்து வர்றதுக்கு முன்னால அவர் தம்முடைய பரிசுத்த ஊழியர்களாகிய தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாமல் எதையும் செய்ய மாட்டார். தேசத்துல ஒரு பெரிய பஞ்சகாலம் வருது சொல்லியிருப்பார். எங்கேயாவது உங்க வீட்லையாவது யார்ட்டாவது ஒரு குழந்தைட்டையாவது கர்த்தர் பேசியிருப்பார். ஒரு தீர்க்க தரிசனத்தை ஏன் பேசணும்? ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை கொடுக்கிறார். இப்போ ஏன்ட்டு சொல்றார், 2014வது 13வது வருஷம் 14வது வருஷம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடத்தி கொண்டிருக்கிறோம். அக்டோபர் மாதம் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடத்தும் போது கடைசி ப்ரேயர் நேரம் 3 மணி ராமநாதபுரத்தில். அப்போ திடீர்னு கண்ணுக்கு முன்னால் ஒரு தரிசனம், அலை பெரிய அலை எந்திரிக்குது, அப்படியே வந்து தேசத்தில் வந்து மூடுது, ஜனங்கள் கொத்து கொத்தா அந்த அலையில மறிச்சு அப்படியே வந்து விழுறாங்க, வீதியெல்லாம் ரோட்ல எல்லாம் பிரேதம். பார்த்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை கர்த்தர் எனக்கு காமிக்கிறார், ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லி. அங்கே கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணோம், ஏதோ கடலில் அலை வரப்போகுது போல, ஏதோ ஒன்று நடக்க போகுது, நமக்கு தெரியல. அப்போ அக்டோபர் மாதம் முடிந்து நவம்பர் முடிந்து டிசம்பர் 24 25ஆம் தேதி 2004 சுனாமி வந்தது தெரியும். அது வந்தபோது அது கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாள் ஒரு ஐக்கிய ஆராதனை, ஞாயிற்றுக்கிழமை, நாங்கள் எல்லாம் சர்வீஸில் இருக்கிறோம். நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் ஒருவர் வந்து சொல்லுகிற, நான் நியூஸ் பார்க்கல, இந்த பேர் அலைகள் வந்து பல இடத்துல ஜன தரிசனத்தில் பார்த்த மாதிரி அப்படி. இப்போ இதில் ஒரு கேள்வி, கொரோனா வருவதற்கு முன்னால் 2015வது வருஷத்தில் கர்த்தர் கொரோனாவை பற்றி பேசினார். நான் கூட மறந்துட்டேன், இது 4 மாடியிலே சொல்லப்பட்டது. அந்த ரெக்கார்டை எடுத்து வைத்து அதை வந்து ட்ராக்ஸாக வெளியிட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கொரோனா பற்றி இது 2014வது வருஷத்தில் கர்த்தர் பேசினது. அப்படியே இருக்கும், தமிழில் இருக்குது, நீங்கள் அப்புறம் போகும்போது வாங்கிட்டு போங்க. அது வந்து அப்படியே இருக்கும். என்ன செய்ய போகிற, சைனாலேருந்து வரும், அது மேன்மேடு, ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக செத்து போவாங்க, அவங்களெல்லாம் கொத்து கொத்தாக கொண்டு போய் புதைப்பாங்க இருக்கும். இப்போ ஒரு கேள்வி, கொரோனா வரப்போகுது ஐயா, சைனாலேருந்து வரப்போகுது, விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க போகிறாங்க, உலக நாடுகள் முழுசும் பரப்ப போகிறாங்க, ஜனங்கள் தீவிரமாக சாக போகிறாங்க. நான் ஒரு சின்ன கிராமத்தில் ராமநாதபுரத்தில் இருக்கிறேன், ஊழியக்காரன், உங்கள் மாதிரி கூட எனக்கு வேகமாக நடக்க முடியாது, ஓட முடியாது, பலவீனமானவன். ஏங்கன்னு என்னை எழுப்பி ஆண்டவர் சொல்லார், தம்பி கொரோனா வரப்போகுது. ஐயா நான் இதில் என்ன செய்யறது சொல்லுங்கள், நான் உபவாசம் பண்ணவா நீங்கள்? அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், ஏன்ட்ட ஏன் சொல்லணும்? சரி இதை கூட விட்டுருங்க, அலை வரப்போகுது, சமுத்திரத்தில் அலை வந்து எந்திரிக்க போகுது, ஜனங்கள் சாக போகிறாங்க, ஏன்ட்ட ஏன் சொல்லணும்? நான் என்ன செய்ய போகிறேன்? அலையை போய் நிறுத்த முடியுமா? நான் ஏசுநாதரா? இறையாதே அமைதலா இரு, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே சொன்னால் கேட்குமா? அல்லது நான் தான் போவேனா வெளியே? ஏன் கர்த்தர் இதை சொல்லணும்? கொரோனா பரவ போகுது, ஏன் இதை சொல்லணும்?
ஏன் கர்த்தர் வந்து சபையில வந்து சொல்லுகிறார்? ஏன் சொல்லுகிறார்? இவர்கள் என்ன விஞ்ஞானிகளா? அல்லது போய் யார்கிட்ட சண்டை போட போறாங்களா? எப்படி அதை முறியடிக்க போறாங்களா? என்ன நடக்க போகுது? எப்படி, ஏன் அப்படின்னு சொன்னா கர்த்தர் அதற்கெல்லாம் கொடுக்கல. கர்த்தர் ஒரு இருட்டு வருவதற்கு முன்னால விளக்கை கையில் கொடுத்து விடுகிறார். அல்லேலூயா. நமக்கு தான் அதை பயன்படுத்த தெரியாம இருந்திருக்கிறோம். இது பாருங்க, இந்த இடத்துல சொல்றாரு, அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு உண்டு, நமக்கு கர்த்தர் கொடுப்பாரு. விடிந்து, அதுல பொழுது விடிந்து விடிவெள்ளி அந்த பிரச்சனை போகிற வரைக்கும், இருதயங்களில வெளிச்சம் உதயமாகிற வரைக்கும், அல்லது அந்த இருள் போகிற வரைக்கும், இருளுள்ள இடத்துல, இருட்டு இருக்கிற இடத்துல பிரகாசிக்கிற விளக்கை போல அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். நீங்க அந்த வசனத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வசனம் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தரும். நீங்கள் அந்த வெளிச்சத்தின் உதவியினால் இருளை தாண்டி போய்விடுவீர்கள் என்பதற்கு தான் கர்த்தர் இதை கொடுக்கிறார். அல்லேலூயா.